தேவரையா அவர்களின் திருக்கோவில் திருவிழாவுக்கு வந்திருக்கும் சொந்த பந்தங்களே, உறவுகளே, இந்த திருவிழாவில் நானும் வந்து கலந்து கொண்டு தேவரையாவின் ஆசி பெறுவதற்காக சென்னையில் இருந்து புறப்பட்டு வந்தோம். இந்த திருவிழாவில் வந்ததுமே என் சொந்த பந்தங்க, மாமே, மச்சான், அக்கா, தங்கச்சி, மாப்பிள்ளை, மைத்தன் எல்லாரையும் பார்க்கிற சந்தர்ப்பத்தை நமக்கு தேவரையா ஒவ்வொரு வருஷமும் இந்த மண்ணுல நமக்கு கொடுத்திருக்காரு. அதனாலதான் இந்த மண்ணுல வந்து நாம அந்த தேவரையாவோட ஆசி பெற்று சொல்றோம். ஒரு விஷயம் தீர்க்கமா எடுத்துக்க வேண்டிய விஷயம், அக்டோபர் முப்பது தமிழ்நாட்டில் இருக்க அத்தனை கிராமங்களில் இருந்தும் அத்தனை ஊர்ல இருந்தும் நம்ம முக்குலத்தோர் இனம் பெறப்பட்டு வந்து தேவரையாவுடைய பாதம் தொட்ட பாதம் பதித்த அந்த மண்ணை வணங்கி நாம சென்றதுனாலதான் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு திசையில் வெற்றி பெற்றுக் கொண்டிருக்கோம். இந்த வெற்றி இந்த மண்ணுக்கு சொந்தமான வெற்றி. தேவரையாவுடைய திருக்கோவிலுடைய பாதம் தொட்டு அந்த மண்ணை தொட்டு நெத்தியில் வைத்தாலே அதுதான் நமக்கு விருதி பட்டை. நான் கூட இப்ப என் பிள்ளைகள்லாம் பெரிய பிள்ளைகள் ஆகி கல்யாணம் முடிக்கும் போது ஒண்ணு வரும்போதே அண்ணன் சொல்லிட்டு வந்தேன். நானும் ஒரு பதினெட்டு வருஷமா வந்துட்டு இருக்கேன். இந்த வருஷம் வரும்போது இந்த மண்ணிலிருந்து மண்ணை கொஞ்சம் எடுத்து என் ஊருக்கு நான் கொண்டு போயிட்டு இருக்கேன். இந்த தேவரையாவோட மண்ணில் நாளைக்கு என் பிள்ளை குட்டிகளை கல்யாணம் முடிச்சு கொடுத்தேன்னா இந்த மண்ணை தான் பிடி மண்ணா கொடுத்த தெய்வமா எடுத்து தேவர் தெய்வத்தை எடுத்துட்டு போ. தேவர் தெய்வத்துக்கு காலடிப்பட்ட இந்த மண்ணு தான் உனக்கு பூர்வீக சொத்து. இந்த மண்ணை எடுத்துட்டு போன என் பிள்ளைகளுக்கு கொடுத்து அவங்களுக்கு இந்த தேவரையாவுடைய ஆசியை துணையா கொடுக்கறதுக்கு அதான் சீதனமா கொடுக்க போறேன். அதான் தேவரையா நம் இனத்துக்கு கொடுத்த மிகப்பெரிய சீதனம். மரியாதைக்குரிய புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கு இந்த தருணத்தில் ஒரு வேண்டுகோளை வைக்கிறேன். தேவரையாவுடைய திருக்கோவிலுக்கு இந்த திருவிழாவை இது வருங்காலங்களில் ஐந்து நாள் திருவிழாவாக அனௌன்ஸ் பண்ணணும். ஐந்து நாள் திருவிழாவாக இருக்கணும். ஏன்னா உலகிலேயே தேவரையா ஒருவர் தான் பிறந்த நாளிலேயே இறந்தும் அந்த இடத்தை வைத்து நமக்கு பெருமை சேர்த்த ஒரு மாமனிதர். அவருடைய விழா ஐந்து நாட்களாக கொண்டாட வேண்டும். முக்கியமாக அக்டோபர் முப்பது அரசு விடுமுறையாக அறிவிக்க வேண்டும் என்று அம்மா அவர்களை பாதம் தொட்டு கேட்டுக் கொள்கிறேன். அம்மா அவர்கள் ஆட்சி என்றாலே நமது ஆட்சிதான். அப்படி இருக்கும்போது இந்த ஆட்சியில் நாம் கருப்ப கெட்டு போகலைன்னா அப்புறம் எந்த ஆட்சியில் நாம கெட்டு போறது? அதனால இனி வரும் காலங்களில் தேவரையாவுடைய பிறந்த நாளான அக்டோபர் முப்பது அரசு விடுமுறையாக அறிவிக்கப்பட வேண்டும். அந்த நாளில் நம் உறவுகளை நம்மை சந்திப்பதற்கு இங்கு கூட வேண்டும். மூன்றரை கோடி மக்களை கொண்ட நம் இனம், நம் தேவர் இனம் ஒன்றுபட்டு இந்த மண்ணில் பாதம் வைத்து செல்லும் போது நாம் பலவித சக்தியோடு செல்வோம், பல விதங்களிலும் சக்தியை பெறுவோம், எதிரிகளை முறியடித்து வெற்றி காண்போம். அதுதான் தேவரையாவுடைய பாதத்திற்கு நாம் செய்யக்கூடிய ஒரு பாத காணிக்கையாக இருக்கட்டும். இந்த மண்ணில் எனது சிங்க தலைவர் வீரமிகு வெள்ளைச்சாமி தேவரையா அவர்கள் எதற்காக களம் கொடுத்தேன் என்று விளக்க வேண்டும். நாம் என்ன செயல்பாட்டில் இருக்கிறோம், நாம் எங்கு நம்மளை வழிவகுத்து செல்ல வேண்டும் என்பதற்கு ஒரு இளைய தலைவர் தேவைப்பட்டார். அதனாலதான் வெள்ளைச்சாமி தேவருடைய கரம் கொடுத்து அவரோடு சேர்ந்து நானும் அண்ணன் சிங்கமுத்து அவர்களும் எழில் அவர்களும் அவரோடு இணைந்து பணியாற்றிக் கொண்டிருக்கிறோம். இனிமேல் ஒவ்வொரு மாதமும் இரண்டாவது ஞாயிற்றுக்கிழமை ஒவ்வொரு மாவட்டமாக சென்று நமது உறவினர்களை சந்திப்போம். வருடத்தில் ஒரு நாள் அக்டோபர் முப்பதாம் தேதி ஒட்டுமொத்த உணர்வுகளை உறவினர்களை இங்கு சந்திப்போம். அடுத்த வருடம் நமது தேவரின மாநாடு நடக்கும். அந்த மாநாட்டில் நம்ம சொந்தங்களை, மாமைகளை, மச்சாங்களை, சின்னாத்தா, பெரியாத்தா, பெரிய மச்சான் அத்தனை பேரையும் சந்திக்கிறேன். உங்களிருந்து விளம்புறேன். உங்க தம்பி, உங்க மாமி, உங்க மச்சான், உங்க மைத்துவர் மனோஜ்குமார். நன்றி, வணக்கம்.